வணக்கம். ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது ஒளிக்கதிர் செய்திகள். காரனோடை கிராமம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தில் புதிய தெய்வங்களுக்கு நூதன பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் காரனோடை கிராமத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் சமேத ஸ்ரீ தர்மராஜா ஆலயத்தில் புதியதாக ஸ்ரீ சக்தி கணேசன், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ தர்மசாஸ்தா, வஜஸ்தபம், நர்த்தன விநாயகர் பரிவார தேவதைகள் மற்றும் வாராகி, நாராயணி, பிரம்யாயினி, துர்க்கை நூதன விக்கிரக பிரதிஷ்டை மற்றும் முதலாம் ஆண்டு சம்வத்சர அபிஷேக விழா அறங்காவலர் குழு தலைவர் டி.எம். கிருஷ்ணன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் ராமச்சந்திரன், ரவிகண்ணன், ராமச்சந்திரன், கோபால், தயாளன், ஜெயச்சந்திரன், குழந்தைவேலு, சந்திரசேகர், புவனேஸ்வரி, காஞ்சனா, ராணி, உமா மகேஸ்வரி, சசிகலா, லதா, மோகனா, வசந்தனி மற்றும் கிராம பொதுமக்கள் முன்னிலையில் கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாஹதி, கோபூஜை, தனபூஜை, கரிகோலம், புதிய தெய்வங்களுக்கு நூதன பிரதிஷ்டை மற்றும் விக்னேஸ்வரா பூஜை, வாஸ்து சாந்தி, பிரவேசவல்லி, பாலிகை பூஜை, அங்குரார்ப்பணம், துவார பூஜை, சோமகும்ப பூஜை, முதல் இரண்டு கால யாகசாலை பூஜைகள் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள், ஹோமங்கள் நடைபெற்றது. பின்னர் கும்பசகிதம் ஆலயம் பிரதேசனம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முடிவில் உற்சவர்கள் திரௌபதி அம்மனுக்கு சமேத தர்மராஜாவுக்கும் திருக்கல்யாண வைபவ நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் மேளதாளத்துடன் உற்சவர் ஆலய மாடவீதி உலா நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.